வணக்கம் உறவுகளே, இது அரசியல் களம். நீ அரசியல் பேசு. தென்காசி தொகுதியை தட்டி தூக்கும் தேவேந்திரர்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்த தமிழர் விடுதலைக் களம் கட்சி நிறுவன தலைவர் வழக்கறிஞர் ப. ராஜ்குமார் அவர்கள் தங்களது பொறுப்பாளர்களுடன் எடப்பாடியாருக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மருதநாட்டு மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் கட்சியின் பொறுப்பாளர்கள் தங்களுடைய ஆதரவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தெரிவித்தார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பெருகி வரும் ஆதரவு. அதனைத் தொடர்ந்து மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் தலைவர் நெல்லை மாரியப்பன் பாண்டியன் அவர்கள் தங்களுடைய பொறுப்பாளர்களுடன் சென்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வந்துள்ளார். மேலும் அதிமுகவுக்கு வலுச்சேர்க்கும் விதமாக தமிழர் தேசிய கழகம் தலைவர் வழக்கறிஞர் மு. க. வையவன் அவர்களும் தங்களுடைய ஆதரவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அளித்துள்ளார். மேலும் அகில இந்திய மள்ளர் எழுச்சி பேரவை தங்களுடைய ஆதரவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தந்துள்ளது. எஸ். பாஸ்கர் மதுரம் அவர்களின் தலைமையில். அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய போராளி மாவீரர் சி. பசுபதி பாண்டியன் அவர்களின் புதல்வி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்கள் தங்களுடைய ஆதரவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அளித்து வந்தார். மேலும் வலுச்சேர்க்கும் விதமாக தமிழ்நாடு தேவேந்திர பேனாக்கள் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் டி. சி. பாலசுந்தரம் அவர்கள் தங்களுடைய பொறுப்பாளருடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தங்களுடைய ஆதரவை அளித்து வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து மூவேந்தர் மருதம் முன்னேற்றக் கழகமும் தங்களுடைய ஆதரவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அளித்துள்ளது. மேலும் வளரும் தமிழகம் கட்சியின் நிறுவனத் தலைவர் டாக்டர் பாளை பட்டாபிராம் அவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களுடன் சென்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். மேலும் மள்ளர் சேனை நிறுவனத் தலைவர் வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் தங்களுடைய ஆதரவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அளித்தார். தேவேந்திரர்களின் அனைத்து இயக்கங்களும் ஆதரவு கொடுத்த வண்ணம் உள்ளது. தென்காசி தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வெற்றி பெறச் செய்வதே எங்களது இலக்கு என்று எண்ணி அனைத்து இயக்கங்களும் ஒன்று கூடி தேரிழுக்க தயாராக உள்ளது. உறவுகளுக்கு நன்றி.